பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை யாருக்கு தான் இல்ல? நாம எல்லாருமே இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறது அந்த ஒரு விஷயத்துக்காக தானே. ஆனா சரியான முறையில தான் பயன்படுத்துறோமான்னு யோசிச்சிருக்கோமா? இது வரைக்கும் அப்படியெல்லாம் யோசிக்கலனா கூட பரவாயில்ல. நம்ம சட்டப்பைக்குள்ள இருக்க பணம் நம்ம கிட்ட வந்து பேசுனா எப்படி இருக்கும்? மத்தவங்க சொன்னாதான் நாம கேட்க மாட்டோம். அந்த பணமே நேர்ல வந்து என்னை இப்படியெல்லாம் யூஸ் பண்ணினா நீயும் பணக்காரனாகலாம் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்ல. அப்பேற்பட்ட ஒரு கற்பனையான கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu little story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போடலாமா? அது ஒரு அமைதியான மதிய வேளை. ஒரு பழைய உடஞ்சி போன பெஞ்சில் ஒரு இளைஞன் உக்காந்துருக்கான். அவன் ரொம்ப சோர்வா மனசு உடஞ்சி ஏதோ யோசனையில மூழ்கி இருந்தான். அவன் போட்டிருந்த ஆடையும் ரொம்பவே பழசா இருந்துச்சு. அவன் கண்கள்ல ஒரு களைப்பும் சோகமும் தெரிஞ்சுச்சு. இப்ப நான் என்னதான் பண்றது? நான் ஏன் ஒரு பணக்கார குடும்பத்துல பிறக்கல? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னால ஒரு பைசா கூட சேர்க்கவே முடியலையே. பணம் என் கையிலேயே நிக்க மாட்டேங்குது. சாப்பாடு, வாடகை, மருந்து செலவு, இந்த விலைவாசி வேற நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. இதெல்லாம் சேர்ந்து என்ன கொன்னுடும் போல இருக்கு. இப்ப நான் அடுத்து என்ன செய்யறது? எங்க போறது? கடவுளே, நான் படுற கஷ்டத்தை தினம் தினம் பாத்துக்கிட்டு தானே இருக்க. என் மேல துளியும் உனக்கு இரக்கமே இல்லையா? அடுத்து நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டே கடைசியா தன் சட்டப்பைக்குள்ள இருந்த ஒரு நூறு ரூபாய் தாளை எடுக்கிறான். விரத்தியில அந்த நோட்டை பார்த்து கத்த ஆரம்பிச்சான். ஏய், நீ தான் என் வாழ்க்கையோட முதல் துரோகியே. உன்னை என்னோட வீட்டுக்கு கொண்டு வர நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். நியாயமான முறையில தானே உன்னை என் கூட வச்சுக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ எப்போதும் என்னை விட்டு தூரமா போய்கிட்டே இருக்கியே. நான் என்ன செஞ்சா நீ என் கூடவே இருப்ப? உனக்கு பணக்காரங்களை தான் ரொம்ப பிடிக்குமோ? அவங்க கிட்ட மட்டும் மலை போல குமிஞ்சு கிடக்க. ஆனா என்கிட்ட வரும்போது காணாம போயிடுற. உனக்கெல்லாம் எங்களை போல ஏழைகளை கண்டா ரொம்ப இளக்காரமா போயிடுச்சுல்ல அப்படின்னு பைத்தியக்கார மாதிரி புலம்ப ஆரம்பிச்சான். கடைசியா அவன் கண்கள்ல தண்ணீரோட அந்த நோட்டை பார்த்து சொன்னா, சொல்லு, நீ என் கூடவே இருக்க, என் கூட சேர்ந்து நீயும் வளர நான் என்னதான் செய்யணும்னு சொல்லு. ஏன் இப்படி அமைதியாவே இருக்க? என்கிட்ட கொஞ்சமாவது பேசு அப்படின்னு சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்துல இவனோட புலம்பல் சத்தமும் அழுகை சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சுது. சுத்தி வீசிக்கிட்டு இருக்க காத்தோட சத்தம், யாரோ அவனை பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரியான ஒரு உணர்வு. சுத்தி முத்தி பார்த்தான், ஆனா அங்க யாருமே இல்ல. இப்போ அந்த குரல் மறுபடியும் அவனுக்கு கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தம் வேற எங்க இருந்தும் வரல, அவன் கையில வச்சிருந்த அந்த நூறு ரூபாய் தாள்ல இருந்து தான் கேட்டுச்சு. அத பார்த்த இளைஞன் உறைஞ்சு போய் நம்ப முடியாம அந்த நோட்டை பார்த்தான். இது என்ன அதிசயம், காகிதமே, நீதான் என் கூட பேசுனியா என்ன? உனக்கு பேசக்கூட தெரியுமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டான். அந்த ரூபாய் நோட்டும், ஆமா நான் பேசுவேன், நான் உன்கிட்ட ரொம்ப நாளா பேச முயற்சி பண்ணேன், ஆனா நீ எப்பவும் என் பேச்ச கேட்கறதே இல்ல. இப்படி என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கியே, ஆனா உண்மையாவே பிரச்சனை நான் இல்ல, நீதான். நீ எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்யறதான். ஆனா நீ என்ன உனக்காக வேலை செய்ய வைக்கவே இல்ல. சும்மாவே தேவையில்லாத விஷயங்களுக்கு என்ன செலவு செஞ்சிடுற. என்ன வளர்க்கணும்னு ஒருபோதும் நீ யோசிச்சதே இல்ல. நீ என்ன உனக்காக வேலை செய்ய வைக்க கத்துக்கிட்டா உன்னோட வாழ்க்கை நிரந்தரமா மாறிடும். ஆனா அதை பத்தி எல்லாம் நீ ஒரு நாளும் யோசிச்சதே இல்ல அப்படின்னு அந்த நோட்டை சொல்லி முடிச்சதும் அந்த இளைஞனும் மெதுவா அந்த நோட்டை பார்த்து, நீ உண்மையாவே எனக்காக வேலை செய்வியா அப்படின்னு கேக்குறான். அந்த நோட்டும் அவனை பார்த்து, ஆமா நிச்சயமா செய்வேன், ஆனா நீ என்ன நம்பணும், என்னை எடு, இப்ப நான் சொல்றத செய் அப்படின்னு அந்த நோட்டு சொன்னதும் அவனும் தலையசைச்சபடி அந்த நோட்டு சொன்ன மாதிரியே பக்கத்துல இருக்க ஒரு மார்க்கெட்டுக்கு போனான். தன்கிட்ட இருந்த நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து அங்க இருந்து சில பலூன்களை வாங்கினான். வெயிலோ சுட்டெரிக்குது, ஆனாலும் அவன் நிக்கல. அந்த பலூன்களை எடுத்துக்கிட்டு குழந்தைகள் விளையாடுற பூங்காக்கு போய் விற்க ஆரம்பிச்சான். சில நிமிஷத்துல எல்லா பலூன்களும் வித்து போச்சு. அவன் தன்கிட்ட இருந்த பணத்தை எண்ணி பார்த்தான். இப்போ அவன் கையில இருந்தது ஐநூறு ரூபாய். அதை பார்த்து சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சான். ஏ பணமே, நீ சொன்னது உண்மைதான். இப்போ உன்ன மாதிரியே இன்னும் நாலு பேர் என்கிட்ட இருக்காங்க. இனியும் உங்களை சும்மாவே வச்சிருக்க மாட்டேன், உங்களை எனக்காக வேலை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியபடியே மறுபடியும் அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்துட்டு போய் இன்னும் நிறைய பலூன்களை வாங்கினான். எங்கெங்கெல்லாம் குழந்தைகள் அதிகமா இருப்பாங்களோ அங்கெல்லாம் போய் அந்த பலூன்களை விற்க ஆரம்பிச்சான். இரண்டே நாட்கள்ல அந்த ஐநூறு ரூபாய் நோட்டு ஐயாயிரம் ரூபாய் நோட்டா மாறி இருந்துச்சு. அதை பார்த்த அந்த இளைஞன் முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சி. அவன் மனசுல நீண்ட நாளா இருந்த கேள்விகளுக்கு அன்னைக்குதான் விடை கிடைச்சிருக்கு. அவன் அந்த பணத்தை தன் மார்போட அணைச்சுக்கிட்டு, நீ உண்மையிலேயே நிஜத்தை தான் சொல்லியிருக்க. நான் தான் உன்னை இத்தனை நாள் சரியா பயன்படுத்திக்க முடியாம இருந்துட்டேன். உன்னை எப்படி பெருக்கணுங்கிறத இப்ப நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கடைக்குள்ள போறான். அந்த கடையில இருந்து பலூன்களை ஊதுற ஒரு மிஷினையும் வாங்கினான். பல ஊர்களுக்கு போக ஆரம்பிச்சா நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சான். அப்படி சம்பாரிச்ச பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கவும் ஆரம்பிச்சான். சம்பாரிச்ச பணத்தை பெருக்கிறதுக்கான முயற்சியில ரொம்ப தீவிரமா இறங்க ஆரம்பிச்சான். அந்த பணத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிச்சான். வாழ்க்கையோட அடுத்த கட்டமா நல்ல பொண்ணா பார்த்து திருமணமும் செஞ்சுக்கிட்டான். தன் மனைவிக்கு தையல் தொழில்ல ஆர்வம் அதிகங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு ஒரு தையல் மஷினையும் வாங்கி கொடுத்தான். அவளும் கம்மியான கட்டணத்துல நிறைய பெண்களுக்கு தச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. அதுக்கு அடுத்தபடியா நிறைய ஏழை பெண்களுக்கு தையல் தொழிலையும் கத்து கொடுத்தா. அதுவும் குறைந்த கட்டணத்துல. இப்படி கணவன் மனைவி இரண்டு பேருமா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமான முன்னேற்றத்தை சந்திக்க ஆரம்பிச்சான். படிப்படியா வளர்ந்து நல்ல செல்வாக்கான ஒரு ஆளாவே மாறிட்டான். ஒரு நாள் தன்னோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு உடஞ்சு போன ஒரு பெஞ்சில் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தானே, அதே பெஞ்சில் போய் உட்காந்து அவன் கடந்து வந்த பாதைகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். இப்பவும் அவன் சட்டை பைக்குள்ள இருந்து ஒரு நோட்டை எடுத்து மெதுவா சொல்ல ஆரம்பிச்சான்.
நீ சொன்னது ரொம்ப சரிதான் நண்பா. நீ பேசுவ, ஆனா நீ பேசுறத கேட்கறதுக்கு தான் இங்க யாருக்கும் நேரம் இல்ல. நீ எல்லார்கிட்டயும் வருவ, ஆனா உன்னை சரியா பயன்படுத்திக்க தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் நிலைச்சு நிப்ப. இப்போ உன்னை எப்படி பயன்படுத்தணும்னு கத்துக்கிட்டேன், என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டான். இந்த கதை அந்த பணம் பேசுறத பத்தி இல்ல, பணத்தை பத்தின நம்ம பார்வையையும் நம்ம நோக்கத்தையும் மாத்துறத பத்தி. நம்ம கஷ்டங்களுக்காக நம்ம சூழ்நிலைகளையோ இல்ல அதிர்ஷ்டத்தையோ இல்ல மத்தவங்களையோ நம்ம குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, நாம யோசிக்கிற விதத்தை மாத்திக்கிற அந்த நிமிஷத்துல இருந்து தான் நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஆரம்பிக்குது. நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயுமே ஒரு நூறு ரூபாய் நோட்டு இருக்கு. பாக்குறதுக்கு வேணா அது ஒரு சின்ன வாய்ப்பா இருக்கலாம். ஆனா அதை சரியா பயன்படுத்தும் போதுதான் தெரியும் சின்ன வாய்ப்புகள்ல கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலான்னு. ஒரு விஷயத்த மட்டும் நம்ம நல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும். பணம்ங்கிறது எப்போதுமே அதிர்ஷ்டத்தால வளர்றது இல்ல, அது புத்திசாலித்தனத்தால தான் வளருது. இதுதான் இந்த கதை நமக்கு இன்னைக்கு உணர்த்தி இருக்கு. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பணத்தை பத்தின உங்களுடைய அபிப்பிராயம் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.